கிரியா யோக தியான விஞ்ஞானம் தினசரி யோகா பயிற்சியின் மூலம் இறைவனை அடையலாம் என்று பரமக்குடியில் ராஞ்சி சுவாமி சுத்தானந்த கிரி தெரிவித்துள்ளார். paramakudi யோகாத சத்சங்க தியான மையத்தின் சார்பில் ஏபிசா மகாலில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரால் எழுதப்பட்ட விஞ்ஞான ரீதியான குணப்படுத்துதல் சங்கல்பங்கள் மற்றும் பயமின்றி வாழுதல் என்ற இரு நூல்கள் வெளியிடப்பட்டது. இந்த நூல்களை சுவாமி சுத்தானந்தகிரி, பிரம்மச்சாரி நிரஞ்சனானந்தா மற்றும் வீரஜனந்தா வெளியிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் கிரியா யோகா தியானம் வெற்றி மற்றும் மகிழ்ச்சிக்கான திறவுகோல் என்று ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. Yogoda Satsanga Society of India மூத்த சன்னியாசி சுவாமி சுத்தானந்தகிரி பேசியதாவது: அனைவரிடத்திலும் ஒரே இறைவன்தான் உள்ளார். உயர்ந்த நிலையை அடையும் போது மத பேதங்கள் இருக்காது. அகம் புறம் இரண்டிலும் நாம் யார் என்பதை உணர்ந்தால் உண்மையான வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையின் குறிக்கோள் இறைவன் மற்றும் அவனது அன்பை அடைவதாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் கஷ்டம் வருவது நல்லதே, அப்போதுதான் எளிதாக இறைவனை அடைய முடியும். மேலும் இந்த சிறந்த வழியை பின்பற்றி வாழ்க்கையில் சரிசம நிலையான வாழ்க்கையை வாழ கிரியா யோக தியானத்தை தினசரி நாம் வீட்டிலிருந்து கற்று பயன்பெறலாம் என்று சுவாமிஜி அவர்கள் உரையாற்றினார்.
யோக தியான பயிற்சி நமக்கு உதவி செய்யும். அதாவது இறைவனை அடையிறது பெரிய குறிக்கோள். அதே சமயத்தில் நடைமுறை வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமை நமக்கு கொண்டு வருது. இது கிரியா யோக தியானம் மூலமாக இறைவனோட நேரடியாக இணையும் போது, அந்த நேரடி அனுபவம் கிடைக்கும் போது நமக்கு வழி கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தை படைத்த இறைவன் அவரை தான் எல்லாத்தையும் இயக்குறார். டைரெக்டாக அவர்கிட்டயே போய் நான் எப்படி இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது இப்போ, அந்த மாதிரி உடனடியாக அங்கேருந்து அங்கேருந்து ஆன்சர் கிடைக்கிற மாதிரி நம்மளை தயார் செய்யும். அந்த நிலைக்கு வரத்துக்கு தினசரி யோக தியான பயிற்சி மூலமாக நம்ம அந்த நிலைக்கு கொண்டு வர முடியும்.